23, 3, 7, 21, 23. இவங்க என்ன நடந்திருக்கீங்க? என்ன ப்ராசஸ் நடந்திருக்கு? என்ன வளர்ச்சி? சரீர நல்லா கவனிங்க. இப்போ இவனுக்குள்ள ஆத்மா இருக்கு, இவனுக்குள்ளேயும் ஆத்மா இருக்கு, இவனுக்குள்ளேயும் ஆத்மா இருக்கு, அவனுக்குள்ளேயும். இப்போ இவங்க எல்லாரும் எதுக்காக பிரயாசப்பட்டாங்க? பிறந்ததுல இருந்தே சரீர வளர்ச்சிக்காக தான் என்ன பண்ணிருக்கிறாங்க? பிரயாசப்பட்டிருக்கிறாங்க. ஆத்மாவுடைய வளர்ச்சிக்காக இவங்க என்ன பண்ணல? பிரயாசப்படல. சரி, எனக்கு ஒரு கேள்வி வந்தது. ஆத்மா தப்பு செய்யுமா? இந்த தப்பு பண்ணும் பொழுது, பாவம் செய்யும் பொழுது ஒரு பயம் வரும், பயம் வரும். அது சரீரத்துக்கு வருமா, ஆத்மாக்கு வருமா? இப்ப என் கேள்வி பதில் உங்களுக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆத்மா பாவம் செய்யாது, ஆத்மா பயப்படும், ஆத்மா பயப்படும். ஆனா சரீரம் பயப்படாது. ஏன்னா சரீரத்தை நல்லா வளர்த்து வச்சிருக்கிய கொழுப்பா. அதுதான் என்ன பண்ணிருக்கோம் நம்ம? சரீரத்தை என்ன பண்ணிருக்கோம்? சரீரத்துக்கு எல்லாமே கொடுத்துட்டோம். ஹார்லிக்ஸு, பூஸ்ட்டு, போன்வீட்டா. ஓகே, இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, அல்டிமேட்டிக்கலி சரீரத்தை நல்லா என்ன பண்ணிட்டோம்? நம்ம பலப்படுத்திட்டோம். சரீரத்தை நல்லா பலப்படுத்திட்டோம். சரீரத்துக்கு என்ன பண்றோம்? டம் அடிச்சு, சரக்கச்சு, இந்த சரீரத்திலிருந்து தானே கெட்ட வார்த்தை பேசி தூசிச்சு, இந்த சரீரத்திலிருந்து நம்ம முறைச்சு பார்த்து பகைச்சு, இந்த சரீரம் தானே கோவப்படுது. இந்த சரீரத்தை என்ன பண்ணுது? கோபப்படுது, கொழுப்பான பேச்சு பேச வைக்குது, திமிரு பண்ண வைக்குது. இந்த சரீரம் என்ன பண்ணுது? எல்லாமே என்ன பண்ணுது? ஏன் அப்படின்னா உங்க தப்பு கிடையாது. இப்போ அதிகமா பிரச்சனை இருந்தா கூட சரீரத்துக்கு தான் வருது. அதிகமா பிரச்சனை எதுக்கு வருது? சரீரத்துக்கு தான் வருது. ஆத்மாக்கு வருதா? ஆத்மா சொல்லும், டேய் சோம்பேறி பயல, எவ்வளவு நேரம் தூங்காதடா, ஏந்திரா. ஆத்மா என்ன பண்ணும்? உணர்த்தும். ஆனா சரீரம் என்ன பண்ணும்? சரீரம் என்ன பண்ணும்? இன்னும் கொஞ்ச நேரம், இன்னும் கொஞ்ச நேரம், இன்னும் கொஞ்ச நேரம். அப்போ இந்த சரீரத்துக்கு தான் நம்ம முக்கியத்துவத்தை அதிகமாக கொடுத்துருக்குறோம். அம்மா கையில வாட்சு எல்லாம் போட்டுன்னு வந்திருக்குது. எதுக்கு போட்டுன்னு வந்திருக்குது? சரீரத்துக்கு. அதனால தான் சரீரத்தை தலைவலி வருது, கால் வலி வருது, இடுப்பு வலி வருது. எதை நம்ம அதிகமாக வளர்த்தோமோ அதுவே பிரச்சனையா மாறிடுது. புரியுதா? பட் ஆத்மா இருக்கு உள்ள, அந்த ஆத்மாவை நம்ம வளர்றதுக்கு இடம் கொடுத்தோம்னா சரீரத்தினுடைய கண்ட்ரோலை குறைச்சி ஆத்மாவுடைய கண்ட்ரோலுக்கு இடம் கொடுத்தா ஆவியானவர் உனக்குள்ள வேலை செய்ய ஆரம்பிச்சிடுவாரு. ஆவியானவர் ஆரம்பிச்சிருவார். ஆவியானவரை பார்க்க முடியாது, உணர முடியும். ஆவியானவரை பார்க்க முடியாது, உணர முடியும். இப்ப நீ மூச்சு இழுத்து இழுத்து விடுறியே, அது உன்னால பார்க்க முடியுமா? இல்ல நான் கேட்கிறேன், நீ தான் விடுறியா? அது நீ தான் விடுறியா? நீயா பண்ற? ஒரு நிமிஷத்திற்கு எத்தனை முறை பிரீத் அவுட் பிரீத் இன் பண்ற உனக்கு தெரியுமா? உனக்கு தெரியுமா? இல்ல, அது உன்னுடைய வேலை கிடையாது, அது ஆவியினுடைய வேலை. அது ஆவியானுடைய வேலை. நீ பிரீத் இன் பண்றதும் பிரீத் அவுட் பண்றதும் உன்னுடைய செயல்பாடு கிடையாது. உன்னுடைய உத்தா நீ போயிடுவ, டக்குன்னு போயிடுவ. இது ஆவியானவர். ஆத்மா ஆத்மா சொல்லும், ஏய் don't do this, it's wrong அப்படின்னு சொல்லும். சிலர் திருடுவாங்க பாத்தியா? சி, இதெல்லாம் ஒன் டைப் ஆஃப் the. இப்போ இதெல்லாம் ஆத்மா என்ன சொல்லணும்னா, நீ காசு வாங்குறல, அதுக்கு அது கூலி, அது ஒழுங்கா வேலை என்ன பண்ண, நீ கொடுக்கணும் இல்லை. இது ஆத்மா சொல்லும். இந்த டம் அடிக்கிற கேஸுங்களுக்கு, டம் அடிக்காதடா, சிகரெட் பிடிக்காத. ஆத்மா என்ன உணர்த்தும், நீங்களாம் இஷ்டப்பட்டு அடிக்கிறீங்க சிகரெட்டு, அது திமிரு திமிரு. யாரோ நக்கிட்டாங்களாம் அத சரீரம். ஏன்னா அதுக்கு ஃபீட் பண்ணிட்டோம் நிறைய நிறைய. என்ன பண்ணிட்டோம், சரீரத்துக்கு ஃபீட் பண்ணிட்டதுனால இந்த சரீரம் அதிகமாக செயல்படும். இந்த வேதத்திலே இருக்குது, சரீரத்துக்கு விரோதமாக ஆவியும் ஆவிக்கு விரோதமாக சரீரமும் போராடுமா. ஆவியும் ஆத்மா வந்துச்சு, அப்புறம் தான் சரீரம். ஆவியும் ஆத்மா எவ்வளவு இருக்கும்? அது இவ்வளோண்டு ஒரு டாட், ஒரு பால்ஸ் மாதிரி இல்ல. ஆவியும் ஆத்மா வந்துடுச்சு. ஏன் வந்தவனே பெத்துடலாம்ல? நரம்புகள், அடுத்தது அவயங்கள், அடுத்தது எலும்புகள், அடுத்து அதுக்கு மேல சதைகள், அப்புறம் இரத்த நாணங்கள், வெள்ளை அணுக்கள், அப்புறம் அதுக்கு மேல கை, கையில விரலு, காலு, காலில் விரலு, கழுத்து, கழுத்துக்கு மேல தலை, தலைகள்ல கண்ணு, மூக்கு, வாய், காது, இதெல்லாம் அந்த சரீரம் உருவாகிறதுக்கு it like 9 to 10 months. புரியுதா? அப்போ 3 kgயோ 2.5 kgயோ வந்த உடனே அப்போ ஆரம்பிக்கணும் அந்த சரீரத்துக்கு ஃபீட் பண்றது. இந்த அளவுக்கு வளர்த்துட்டோம், இந்த அளவுக்கு வளர்த்துட்டோம், இந்த அளவுக்கு வளர்த்துட்டோம். நாம் ஆத்துமாவை பலப்படுத்த பலப்படுத்த இடம் கொடுக்கணும்.
அப்போ ஆத்மாவை பலப்படுத்துவதுன்னா என்ன? அதிகமாக நீங்க என்ன பண்ணணும்? ஆவியானவர் உங்களோடு கூட இடைப்படும் போது இடம் கொடுக்கணும், இடம் கொடுக்கணும், இடம் கொடுக்கணும். ஆத்மா is very good gentleman, okay, but சரீரம் it's a bad. ஆனா அதுக்கு தான் நம்ம 99 கிடையாது, 100% பிரயாசப்படுறோம். அதனால அதுதான் டக்குன்னு முந்தி வந்து நிக்குது. ஏதாவது சொன்னா கீழ்ப்படிய விட மாட்டேங்குது. ஆனா ஆத்துமா என்ன இருக்கும்? இங்க இருக்கும்போது என்ன ஆவியானவருடைய பிரசன்ஸ் இருக்கு இல்லையா, எல்லாருமே ஊற்றப்பட்டிருக்கு இல்லையா? நீங்க விரும்பினாலும் விரும்பாகட்டியும் ஆவியான எல்லாமே என்ன பண்ணிருக்காரு? ஊற்றப்பட்டிருக்கிறாரு. இங்க இருக்கும்போது இங்க செய்தி கேட்கும் பொழுது உங்களுக்கு சம்டைம்ஸ் என்ன ஆகணும்? அந்த ஆத்மா என்ன சொல்லும் அப்படின்னா, ஆமா இதன்படி நம்ம நடக்கணும், இதை நம்ம கீழ்ப்படியணும், இதை நம்ம செய்யணும், இதன்படி நம்ம பேசணும், இதன்படி தான் இருக்கணும்னு அந்த ஆத்மா என்ன பண்ணும்? பலப்படுறதுக்காக பிரயாசப்படும். ஆனா அந்த சரீரம் என்ன பண்ணும்? விரும்பாது. ஆத்மா பலப்படுறதுக்கு நீங்க இடம் கொடுத்தீங்கன்னா ஆவியானவர் ஃபுல்லா டேக் ஓவர் பண்ணிருவார். You will obey, you will obey, you will listen, you will act, you will bless. புரியுதுங்களா? அந்த ஆத்துமாக்கு இடம் கொடுக்கும், ஏற்றுக்கொள்ளணும், ஏற்றுக்கொள்ளணும். அப்ப அந்த ஆத்மா என்ன பண்ணும் அப்படின்னா, பலப்படுத்தும். ஆவியானவருடைய கண்ட்ரோலுக்குள்ளாய் கொஞ்சம் கொஞ்சமா, கொஞ்சம் கொஞ்சமா, கொஞ்சம் கொஞ்சம்னா தெரியுமா, ஜபத்தை தேவன் கேட்பார். ஜபத்தை தேவன் கேட்பார். நம்ம சரீரத்துல பண்ணோம் அப்படின்னா இது இங்கே தான் சுத்திட்டு இருக்கும், அங்க இங்க சுத்தி டம்முன்னு அங்க விழுந்துரும். நீங்க ஜெபிக்கிற ஜபம் புரியுதுங்களா? நீங்க சரீரத்துல ஜெபித்தீங்க அப்படின்னா அப்படி எழுமுன மாதிரி இருக்கும், டம்முன்னு கீழே விழுந்துடும். அப்ப நான் ஆத்துமாவில நான் ஜெபிக்க ஆரம்பிச்சேன்னா எதையும் தடை செய்யாது. ஸ்ட்ரெயிட்டா பலிபீடத்துக்கு போவோம், சிங்காசனத்துக்கு போவோம். தூபவர்க்கம் போல யோவானுடைய ஜெபம், சீலாவுடைய ஜெபம், சாரோனுடைய ஜெபம், தூபவர்க்கம் எட்டும் அங்க உடனே அப்ரூவல் நடக்கும், அப்ரூவல் நடக்கும். அதை நீ ஹலோ ஜெபிக்கிறது மாத்திரம் கிடையாது, அது திரும்பி பெற்றுக்கொள்ளணும். நீ ஆத்துமால ஜெபித்துட்டு சரீரத்துல கிரியை செஞ்சுட்ட அப்படின்னா ரொம்ப சிம்பிள். அன்னைக்கு தானியேல் ஜெபம் பண்ணாரு, தானியேல் ஜெபம் பண்ணாரு, ஜெபம் பண்ணல, முள்ளங்கால் போட்டாராம். ஜெபிக்கலான்னு முள்ளங்கால் போட்டாராம். அவர் முள்ளங்கால் போடும் பொழுது அங்க தேவதூதன் வந்துட்டான். அம்மா, முள்ளங்கால் போடுறது முன்னாடி பரலோகத்திலிருந்து தேவதூதன் தானியேல் பக்கத்துல வந்துட்டாரு. வந்துட்டு என்ன சொல்றாரு? தொடங்கும் போதே கட்டளை, நீ என்ன ஜெபிக்க போற அப்படின்றத அப்ரூவ் பண்ணிட்டாராம். ஆனா ஸ்டார்ட் பண்ணல. ஹலோ, பிரேயர் ஸ்டார்ட் பண்ணல. பிரேயர் பண்ண போறாரு, பிரேயர் பண்ண போறாரு. பண்ண ஆரம்பிக்கிறது முன்னாடியே வந்துட்டு தேவதூதர் சொல்றாரு, பிரியமானவனே,
நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது.
பிரியமானவன், ஆதலால் தொடங்கின போதே கட்டளை வெளி. என்ன ஜெபிக்க போறான் அப்படின்றது ஆரம்பிக்கவே இல்லை. ஆனா அதுக்கான பதில் கொடுக்கப்பட்டது. அந்த இன்ஃபர்மேஷன் வந்து தானியேலுக்கு சொல்லிட்டாரு. ஆனா தானியேல் பெற்றுக்கொள்ளல. எத்தனை நாள் ஆச்சு? 21 நாட்கள் தடை இருந்தது. அந்த கட்டளை பிறப்பிக்கப்பட்டது, அப்ரூவல் பண்ணிட்டாரு, அப்ரூவல் பண்ணிட்டாரு. ஆனா தடை. இவர் ஜெபிக்க போற காரியம் அப்ரூவல் ஆயிடுச்சு. அந்த இன்ஃபர்மேஷனும் வந்து தேவதூதன் சொல்லிட்டாரு. ஆனா அப்ரூவல் ஆனது இவர் பெற்றுக்கொள்ளல, பெற்றுக்கொள்ளல. ஏய் தானியேல், உன்னுடைய ஜெபம் கேட்கப்பட்டதுடா, it's approved அப்படின்னு சொல்லியாச்சு. இப்ப தானியேல் என்ன பண்ணலாம்? அதான் ஜெபத்தை கேட்டார்ல, இன்ஃபர்மேஷன் வந்துச்சு இல்லைன்னு சொல்லிட்டு தானியேல் அவன் இஷ்டத்துக்கு என்ன பண்ணலாம்? இருக்கலாம்ல, இருக்கலாம். ஆனா கேட்டான், அப்ரூவ்டு கேட்டான். ஆனா அதை பார்க்கணும்னு ஆசைப்படுறான், பார்க்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறான். அப்ப என்ன நடக்குது அங்க? 3 வாரம் அளவும் துக்கித்து கொண்டிருந்தானா. எப்படி இருந்தானாமா? ஆமா, துக்கித்து கொண்டிருந்தானா. 3 வாரம் அளவும் ருசிகரமான அப்பத்தை நான் புசிக்கவில்லை. ஆமா, அந்த அப்பம் எதற்காக புசிக்க வேண்டும்? ஆத்துமாக்காகவா சரீரத்துக்காகவா? தானியேல் புசிக்கவில்லையாம். இறைச்சியும் திராட்சரசமும் ஆத்துமாக்காகவா சரீரத்துக்காகவா? அதை வாய்க்குள் போகவும் இல்லையாம். பர்ஃப்யூம் ஆத்துமாக்காகவா சரீரத்துக்காகவா? இப்ப புரியுதா உங்களுக்கு? தானியேல் என்ன பண்ணலையா? ஜெபித்த ஜெபத்தை தன்னுடைய வாழ்க்கையில பார்க்கிற வரைக்கும் சரீரத்திற்கு எந்த விதமான பலனை கொடுக்கல, ஆத்மாக்கு முழு பலத்தையும் கொடுத்தான். இந்த 3 வாரம் இவர் போட்ட முள்ளங்காலு, இவர் போட்ட உபவாசம், இவர் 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 அர்ப்பணித்த அர்ப்பணிப்பு எல்லாத்துக்காக மிகவர் எங்க இருக்கிறாரு? எங்க இருக்கிறாரு? வான மண்டலங்களில யுத்தத்துல நிற்கிறாரு. ஏய், தானியேலுக்கு கொடுக்கப்பட்ட இந்த ஆசீர்வாதம், இந்த வெளிப்பாடு, இந்த அபிஷேகம், இந்த கிருபையை நீ தடை செய்வதற்கு முடியாது என்று சொல்லி யுத்தம் செய்தானா மீகாவேல். அப்புறம் என்ன ஆயிடுச்சு? தானியேலோட வாழ்க்கை வேற லெவல்.
ஆவியானவர் என்ற வாழ்க்கையில ஆக்டிவேட் ஆகணும் அப்படின்னா, நம்ம இது வரைக்கும் தெரிஞ்சோ தெரியாமலோ சரீரத்துக்கு நிறைய இடம் கொடுத்துட்டோம், நிறைய இடம் கொடுத்துட்டோம். ஆனா இனி ஆத்துமாவுக்கு இடம் கொடுப்போம். அப்போ நீ கோவப்பட மாட்ட, நீ வந்து கெட்ட வார்த்தை பேச மாட்ட, கெட்ட வார்த்தை பேச மாட்ட, நீ தர்க்கிக்க மாட்ட, நீ தேவையில்லாத வேலையை பண்ண மாட்ட. You will listen, you will obey, you will surrender. நீ பிளெஸ் ஆயிடுவ. புரியுதுங்களா?